ஃபர்ஸ்ட் 48 நாள்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து மார்கழியிலே தொடங்கிடுவாங்க. தை ஃபுல்லும் இருந்து விரதம் இருந்து டிசம்பர்ல தொடங்கி பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருப்பாங்க. தைப்பூசத்தன்னைக்கு நிறைவு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து 7 நாட்கள் தொடங்குவாங்க, ஒரு சிலர் 21 நாட்கள் தொடங்குவாங்க. இதுல வந்து ஆண்கள் 48 நாட்கள் விரதம் இருப்பதும், பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறதால, மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் ஏன் விரதம் இருக்கக்கூடாது என்றால், அது வந்து ரத்த அணுக்கள்ல வந்து தீய ரத்தங்கள் வெளியேற ஒரு காலம். அதனாலதான் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி அது வரக்கூடாது, சயின்ஸை வரக்கூடாதுங்கிறதால, அறிவியல் ரீதியாக காரணங்கள் இருக்கிறதால தான் அதில் வந்து இறை வழிபாட்டை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதை விட மற்றபடிலாம் வந்து பெண்களை இழிவுபடுத்துவதற்கான காரணங்கள்லாம் எதுவும் இல்லை. அதனால வந்து அந்த நாட்களை கணக்கு செய்து இவங்க விரதம் இருக்கலாம். இப்போ ஒரு ஆண் வந்து வீட்டில் விரதம் இருக்காரு, அவங்க வீட்டில் வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்குன்னா ஆண் விரதம் இருந்து சமைத்து வைத்த உணவை மாதவிடாய் பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் சாப்பிடலாம், அது தவறு ஒன்றும் இல்லை. அவர்கள் விரதம் இருக்கலாம், இவங்க தனியாக இருந்துக்கலாம். இவங்க வந்து அந்த சமைச்சு விரதம் படைச்சி, ஆண் விரதம் படைச்சு சாப்பிட்டு அவங்களுக்கு தனியாக சாதம் எடுத்து வைக்கலாம், அதை சாப்பிட்டு கொள்ளலாம். அது முருகனுடைய அருளாசியை கொடுக்கும், அதில் தவறில்லை. அவங்க விரதம் இருக்க வேண்டாம், அந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறதால அவங்க 21 நாட்கள் விரதம் இருக்கலாம், இல்லை 7 நாட்கள் விரதம் இருந்துக்கலாம், இல்லை ஒரு நாள் தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் விரதம் இருந்துக்கலாம், இல்லை தைப்பூசம் முடிஞ்சு விரதத்தை கண்டினியூ பண்றவங்க பல பேர் இருக்காங்க. அது பல பேருக்கு தெரியாத உண்மை.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.